60+ advanced treatments இருக்க இந்தியாஸ் நம்பர் 1 ரெப்யூட்டட் கிளினிக்னா அது We Care Hair and Skin Clinic தான்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பணம் தான் வரல, வேற என்ன பண்றது, வேற வழியே கிடையாது, ஏதோ ஒரு வகையில அந்த இன்கம் வருதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம். First level of drug usage வந்து எப்படி இருக்கும்னா, he has a lovely family. In fact அவங்க வைஃப் வந்து I know is very very conscious about her health. Children அவ்வளோ நல்லா பாத்துக்கிறவங்க. It is very unfortunate ஒரு ட்ராப்ல வந்து அவர் சிக்கியிருக்காரு அப்படிங்கிறது. We went to a party, அங்க பாதி பேர் ட்ரக்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்கன்றது வந்து ஒரு ஃபேஷனா சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ட்ரக் யூசர் அப்நார்மலா மாறிட்டு வர்றது அவருக்கே புரியாது. அந்த ட்ரக் எடுத்ததுக்கு அப்புறமா அவங்களோட பிரெயின் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுச்சுங்கிறத நம்ம கெஸ்ஸே பண்ண முடியாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யும். இந்த மாதிரி ஆல்கஹால் எடுத்தா லிவர் பாதிக்கும், ஸ்மோக் பண்ணா லங்ஸ் பாதிக்கும், ட்ரக்ஸ் எடுத்தா ஒண்ணுமே ஆகாது போல இருக்கு டாக்டர் அப்படின்னு என்கிட்ட சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி கிடையாது. உங்களோட மூளை வந்து ஓட்ட ஓட்டையா போயிடும், ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ட்ரக்ஸ் நம்ம பிரெயின்ல எழுப்பக்கூடிய டோபமீன் ஃபிளஷ் அதுதான் இதுக்கு காரணம். ஒரு வாட்டியில அப்படி நிறுத்த விடாது.
நடிகர் srikanth அவர்களை ட்ரக் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இந்த ட்ரக் அடிக்ஷன் அவருக்கு எப்படி ஆரம்பிச்சதுன்றதுக்கு அவர் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அதாவது அவர் ஒரு டைரக்டர் கிட்ட 10 லட்சம் வந்து இவருக்கு திருப்பி கொடுக்கணுமா. சோ அதை வாங்குறதுக்கு போயிருக்கும் போது அந்த அமௌண்ட்டை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பதிலா இந்த ட்ரக் அடிக்ஷன் வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு, அவர் மூலியமா தான் இந்த ட்ரக்ஸ் நான் வாங்க ஆரம்பிச்சேன், அதுல இருந்து தான் இந்த பழக்கமும் தொடங்குச்சுன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் உண்மையான காரணமா இருக்குமா, இல்ல இந்த ட்ரக் அடிக்ஷன் srikanth அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி ஆரம்பிச்சிருக்கும்?
பொதுவா ஒரு சப்ஸ்டன்ஸ் யூசேஜ் அப்படிங்கிறது அது எந்த ஒரு சப்ஸ்டன்ஸா வேணா இருக்கலாம். ஈவன் இப்போ இன்னைக்கு ஸ்கூல் சில்ட்ரன் கூட கூல் லிப் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி சின்ன லெவல்ல இருக்கக்கூடிய என்ட்ரி லெவல் ட்ரக் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கக்கூடிய கூல் லிப் கூட அதிகப்படியான நேரங்கள்ல கம்பானியன்ஷிப் மூலியமா தான் ஆரம்பிக்கும். கம்பானியன்ஷிப்னா ஒருத்தருக்கு அப்படி ஒரு பழக்கம் பெருசா இருக்காது, ஆனா அவங்களுக்கு அந்த பழக்கத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ற ஒரு ஃப்ரெண்டு, அது வந்து ஒரு பியர் ப்ரெஷர்னால to fit in to the gang அந்த மாதிரி எடுக்க ஆரம்பிக்கும் போது லேட்டர் ஆன் அது ஒரு அடிக்ஷனா கூட போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் ட்ரக் கன்சியூம் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு மனநிலை, இன்னும் இன்னும் அதை போய் எடுத்துக்கணும், இன்னும் கன்சியூம் பண்றது அந்த ஒரு தூண்டல் இருக்குமா?
First level of drug usage வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு நாள் அதை ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அது யாரா வேணா இருக்கலாம். ஓகே, அது என்ன ஒரு ட்ரக்கா வேணா இருக்கலாம்.
ம்.
ஈவன் ஆல்கஹால் கன்சம்ஷன் கூட அப்படித்தான். ஆல்கஹால் இப்போ இன்னைக்கு ஆல்கஹாலுக்கு அடிக்டடா இருக்கிறவங்க கூட ஒரு காலத்துல ஒரு நாள் அதை ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னவங்களா தான் இருப்பாங்க. நீங்க சில பேர் பாத்தீங்கன்னா டீ டோட்டலர்ஸா இருப்பாங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்குள்ளயுமே போக மாட்டாங்க, எந்த சப்ஸ்டன்ஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்கள நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு நாள் எடுக்கணும் அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. அது அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜே அவங்க டச் பண்ண மாட்டாங்க.
ம்.
சோ சைக்காலஜி என்ன சொல்லுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது ஒரு நாள் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் அப்படிங்கிறது ஓகே, இன்னைக்கு ஒரு நாள் இந்த பார்ட்டில ட்ரை பண்ணிட்டா போதும், அதுக்கு மேல விட்டுடலாம் அப்படின்னு ஒரு நாள் ட்ரை பண்ற அந்த ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ், எப்பெல்லாம் நான் சோஷியல் கேதரிங்ல இருக்கிறேனோ அப்பெல்லாம் மட்டும் ட்ரை பண்றேன் அப்படிங்கிற மாதிரியான தேர்ட் ஸ்டேஜ். நாலாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறது இத வந்து ஒரு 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 பேட்டர்ன் ஃபார்மேஷன் பண்ணி ருட்டீன் ஆக்குறது.
ம்.
Every Saturday or every Sunday அப்படிங்கிற மாதிரி ருட்டீன் ஆக்குறது.
ம்.
இல்லைன்னா every day, every other day அந்த மாதிரி ருட்டீன் ஆக்குறது. அப்புறம் ருட்டீன் ஆகும் போது they become depend on it. அந்த ருட்டீன்ல அது ஃபிட் இன் ஆகலைன்னா மீதி வாரம் வந்து நார்மலாவே போகாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்.
ம்.
கடைசி ஸ்டேஜ் தான் கம்ப்ளீட் டிபெண்டன்சி அண்ட் அடிக்ஷன். இது இல்லாம என்னால வாழவே முடியாதுங்கிற மாதிரியான ஸ்டேஜ். நிறைய பேர் அந்த ஸ்டேஜ் அளவுக்கு ரீச் பண்றது கிடையாது. அதுக்கு முன்னாடியே அவங்களோட வாழ்க்கையில நிறைய பாதிப்புகள் உண்டு பண்ணனால ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ஹெல்ப் எடுத்துக்கிறாங்க, டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க.
ம்.
But in any case substance use பண்றவங்க வந்து நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அந்த தாட் நமக்கு வரவே இல்லை அப்படின்னா ஒரு நாளும் சப்ஸ்டன்ஸ் நம்மளோட வாழ்க்கையில என்டர் பண்ணாது.
ஓகே.
அண்ட் ஒரு ஃப்ரெண்ட், எஸ்பெஷலி ஒரு ஃப்ரெண்ட், நான் நம்மளோட எதிரி வந்து நமக்கு கொடுக்க மாட்டாங்க, இதெல்லாம் ஃப்ரெண்டு தான் கொடுப்பாங்க.
ம். யா.
அப்போ ஃப்ரெண்ட் வந்து கொடுக்கும் போது we have to learn to say no. இது ஒரு பாடம், நிறைய குழந்தைகளுக்குமே இது ஒரு முக்கியமான ஒரு பாடம் that they have to learn to say no.
ஒரு அமௌண்ட்டுக்கு பதிலா அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த திரும்பி கொடுக்க வேண்டிய அந்த காசுக்கு பதிலாதான் இந்த ட்ரக்ஸ் என்கிட்ட கொடுத்தாருன்னு srikanth அவர்கள் கூறியிருக்காரு. இது எந்த மாதிரி நம்ம வந்து அவங்களோட மைண்ட் செட் அப்ப இருந்திருக்கும் டாக்டர்? எதனால அவர் ஓகே ஒரு பணம் வரல பட் அதுக்கு பதிலா இது அப்படிங்கிற அந்த ஒரு ஜம்பிங் ஆஃப் தாட்ஸ் எப்படி வந்திருக்கும்?
பணம் தான் வரல, வேற என்ன பண்றது, வேற வழியே கிடையாது, ஏதோ ஒரு வகையில அந்த இன்கம் வருதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம். We don't know. ஏன்னா அவர் என்ன நிலைமையில அன்னைக்கு இருந்தாருங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா?
ம்.
Because இந்த சினி இண்டஸ்ட்ரியில நிறைய பேருக்கு வந்து பெண்டிங் பேமெண்ட்ஸ், பெண்டிங் சேலரிஸ் அதெல்லாம் இருக்கு. என்கிட்ட வர்ற நிறைய பேஷண்ட்ஸ் வந்து சினி இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கு, சினி இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களே வர்றாங்க.
ம்.
ஃபினான்ஷியல் கன்ஸ்ட்ரெயின்ஸ் அவங்களுக்கு இருக்கிறனால சி, அவங்களுக்கும் பண தேவைகள் இருக்கு இல்லையா? இன்ஃபேக்ட் நார்மல் பீப்புளை விட, செலிபிரிட்டிஸா இல்லாம வாழ்றவங்களை விட, இந்த சினிமா செலிபிரிட்டிஸா இருக்கிறவங்களுக்கு பண தேவைகள் அதிகம்.
ம்.
சி, ஏன்னா இப்போ ஒரு ஆக்டர் வெளியில வந்தாருன்னா அவர் என்ன வண்டியில வராரு, அவர் என்ன வாட்ச் கட்டியிருக்காரு, என்ன பிராண்ட் டிஷர்ட் போட்டிருக்காரு, இது எல்லாத்தையும் மக்கள் கவனிக்கிறாங்க.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு அந்த நீட்ஸ கேட்டர் பண்ற அளவுக்கு எல்லாருக்குமே ஏர்னிங் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்குமே அப்படி கிடையாது.
ம்.
எல்லாருமே எவ்ரிபடி cannot become Rajinikanth இல்லையா?
ம்.
Everybody cannot become Kamal Haasan. அந்த மாதிரி எல்லாருமே சினிமால ஷைன் பண்றாங்களான்னா கிடையாது. இதுல டேலண்ட் வேணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும், லக் இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும்.
ம்.
இன்ஃபேக்ட் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வெரி ஃபேமஸ் இன்னொரு ஆக்டர் கூட ஃபுல்லி ட்ரங்கா ரோட்ல இருந்து எடுத்து அதுவும் பெரிய ஒரு வைரலான ஒரு நியூஸா மாறுச்சு. அவங்களுக்கு வந்து அந்த மன அழுத்தங்கள் கண்டிப்பா அதிகமாக இருக்கலாம். அப்போ அவங்களோட மென்டல் ஹெல்த் கண்டிப்பா நல்லா பாத்துக்கணும். He has a lovely family.
ம்.
In fact அவங்க வைஃப் வந்து I know is very very conscious about her health. எங்களுக்கு நிறைய மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
அண்ட் அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்களோட ஹெல்த்தை பாத்துக்கிறவங்க, அவங்களோட ஃபிட்னஸை பாத்துக்கிறவங்க, அவங்க சில்ட்ரன் அவ்வளோ நல்லா பாத்துக்கிறவங்க. It is very unfortunate that இந்த மாதிரி ஒரு ட்ராப்ல வந்து அவர் சிக்கியிருக்காரு அப்படிங்கிறது. பட் தேவையில்லாம அவரை பத்தி கருத்து சொல்லி அவரையும் அவர் குடும்பத்தையும் மேலும் நோகடிக்கிறதுக்கு பதிலா எப்படி அவர் இதுல இருந்து மீண்டு வர முடியும், எப்படி நம்ம அதை எல்லாருமே சேர்ந்து அதுக்கு எப்படி சப்போர்ட் பண்ண முடியுங்கிறத தான் பார்க்கணும்.
srikanth அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பெரிய பெரிய செலிபிரிட்டி. அவர் மேல எப்பயுமே மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்கு. அந்த ஒரு லுக் அப் ஆன் பர்சனாவே இருந்திருக்காங்க. சோ இவங்களுக்கு வந்து இமேஜ் ஸ்பாயில் ஆயிடுமோ அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்குமா?
சப்ஸ்டன்சஸ் பொதுவா என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ கோகெயின் மாதிரி சப்ஸ்டன்ஸ், மெத் மாதிரி சப்ஸ்டன்ஸ் எல்லாம் ஸ்டிமியூலன்ட்ஸ். ஸ்டிமியூலன்ட்ஸ் என்ன பண்ணும், பிரெயினை வந்து ஃபாஸ்டா வேலை செய்ய வைக்கும்.
ம்.
அதுக்கு இன்ஃபேக்ட் மார்க்கெட்ல ஸ்பீடுன்னு ஒரு பேர் இருக்கு. என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் என்கிட்ட சொன்னது. ஸ்பீடு அப்படின்னா இந்த மாதிரி பொருட்களை ஸ்பீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாமா.
ம்.
ஏன்னா மூளையை வந்து ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்டா வேலை செய்ய வைக்கும். சில நேரங்கள்ல நிதானம் இருக்கும் போதுதான் சில முடிவுகளை கரெக்டா எடுக்க முடியும். ஓகே, அந்த நிதானம் இல்லாத பட்சத்துல நம்மள பயமுறுத்துற விஷயங்கள் கூட பெருசா நம்மள ரீச் பண்ணாது. அதுக்கு முன்னாடி நம்மளோட அந்த ஸ்பீட் ஆஃப் ஆக்டிவிட்டி ஓவர்டேக் பண்ணிடும். அப்போ நிறுத்தி நிதானமா ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள எவ்ரிதிங் நம்ம கையை விட்டு போயிடும்.
ம்.
சில நேரங்கள்ல வந்து இந்த மாதிரியான பொருட்களை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஒருவேளை இது சும்மா ஒரு ஜஸ்ட் சோஷியல் திங், இது என் வாழ்க்கையில எந்த வகையிலும் பாதிப்பு வராது அப்படின்னு நினைச்சா அப்படி கிடையவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ட்ரக் யூசர் அப்நார்மலா மாறிட்டு வர்றது அவருக்கே புரியாது. அதுதான் உண்மையான நிலைமை. அப்படி இருக்கிற நிலைமையில தான் ஹாஸ்பிட்டல்ல கொண்டாந்து அட்மிட் பண்றாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, டி அடிக்ஷன் ட்ரீட்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமா போறாங்க. சோ அந்த ட்ரக் எடுத்ததுக்கு அப்புறமா அவங்களோட பிரெயின் என்ன மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுச்சுங்கிறத நம்ம கெஸ்ஸே பண்ண முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி வேலை செய்யும். ஒருத்தரை தப்பு செய்ய வைக்கும், ஒருத்தரை வெறும் நன்மையா செய்ய வைக்கும், ஒருத்தர் வந்து எக்ஸசிவா கிரியேட்டிவா ஆக்கும். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணும். But that does not mean you can take it. அது வந்து it's very bad usage for anybody who is wanting to follow a good lifestyle.
ஏன்னா இப்போ நண்பன் மாதிரி பெரிய படங்கள்ல நடிச்சிருக்காரு. தளபதி அவர்கள் கூட சேர்ந்து நடிக்கும் பொழுது இவருக்கான ஒரு தனி அங்கீகாரம் கிரியேட் பண்ணிருக்குல்ல. சோ இந்த மாதிரி அவங்களோட செல்ஃப் வேல்யூவும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸையும் நினைத்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பின்தங்காம அவங்களை என்ன விஷயம் அதுல இன்னும் ட்ராப்ல மாட்ட வைக்குது டாக்டர்?
Ma, to be very frank, so many of my patients for a long time, நான் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த ஹாஸ்பிட்டலும் சரி, இப்பயும் சரி, நிறைய பேர் ஆன்லைன்ல என்கிட்ட கவுன்சிலிங் எடுத்துக்கிறவங்க, சப்ஸ்டன்ஸ் யூஸ் பண்றவங்க வந்து விருப்பப்பட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சு இதை பண்றாங்களான்னா கிடையாது. இதுல ஏதோ ஒரு திருட்டுத்தனத்தோட தான் பண்றாங்க. ஏன்னா இதுல தப்பு இருக்குன்னு தெரியுது. தப்பு இருக்குன்னு தெரியறனால தானே யாருக்கும் தெரிய வேண்டாம், இது நம்மளோட க்ளோஸ் சர்க்கிள், இதை அப்ரூவ் பண்ற அந்த சர்க்கிள்க்கு மட்டும் தெரிஞ்சா போதும், பப்ளிக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு they understand, புரியாம கிடையாது. பட் நாங்க வந்து ஹர்ட் பிஹேவியர்னு சொல்லுவோம் சைக்காலஜில. ஹர்ட் பிஹேவியர்னா ஒரு நம்ம இருக்கிற அந்த இடத்துல இல்ல அந்த சோசியல் சர்க்கிள்ல எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க அப்படின்னா இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். இதுக்கு பேரு ஹர்ட் பிஹேவியர். இதை சிம்பிளா ஈவன் எஜுகேஷனுக்கு கூட சொல்லலாம். ஒரு கிளாஸ் ரூம்ல 50 பிள்ளைங்க இருக்காங்க, 2 பேர் மட்டும் ஃபெயில் ஆகுறாங்கன்னா அந்த 2 பேருக்கு வருத்தம் இருக்கும், ஐயோ நம்ம ஃபெயில் ஆகுறோமே அப்படின்னு வருத்தம் இருக்கும். அந்த கிளாஸ் ரூம்ல 40 பேர் ஃபெயில் ஆகுறாங்கன்னா மெஜாரிட்டி is failure. So யாருக்குமே வருத்தம் இருக்காது, நீயும் ஃபெயில் ஆடா மச்சான் நானும் ஃபெயில் அப்படிங்கிறது தான். இதே தான் சப்ஸ்டன்ஸ் யூஸுக்கும். நம்மளோட friendship circle is very very important. நல்ல ஃப்ரெண்ட்ஸ், சி உன் நண்பனை காட்டு நீ யாருன்னு சொல்றேன்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு இதுதான் ஒரு காரணம் இல்லையா? இப்போ ஒரு சர்க்கிள்ல இருக்கும் போது நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம், பட் அட் சம் பாயிண்ட் அது நம்மள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிரும் ஓவர் அ பீரியட் அப்படிங்கிறது தான் உண்மை.
சோ இப்போ இந்த மாதிரி ட்ரக்ஸ் ரிலேட்டடாவோ இல்ல ஆல்கஹால் கன்சப்ஷன் இந்த மாதிரியான பார்ட்டியை வந்து நார்மலைஸ் பண்றது இதுக்கு ஒரு காரணமா இருக்குமா?
Maybe yes. இது ஒரு this is a good question. இன்னைக்கு வந்து Yeah, we went to a party, அங்க பாதி பேர் வந்து இதை எடுத்துட்டு இருந்தாங்க, பாதி பேர் ட்ரக்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்கன்றது வந்து ஒரு ஃபேஷனா சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ம்.
மேரிட்டல் கவுன்சிலிங், மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க வரும்போது, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு ஹஸ்பண்ட் வந்து எனக்கு என்னோட வைஃப் செய்யறது பிடிக்கலன்னு சொல்லும் போது, அந்த வைஃப் வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது, இது எதுக்கு இவர் பெருசா பேசுறாரு அப்படின்னு ஆர்கியூ பண்றதுக்கு காரணம் it is becoming more normalised and that's not okay.
ம்.
Substance வந்து என்னைக்குமே உங்களுக்கு நன்மை செய்யாது.
ம்.
ஒரு சப்ஸ்டன்ஸை வச்சு வர்ற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடிக்காது, நிலைக்காது. அது ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்காது. நாங்கெல்லாம் சேர்ந்து தண்ணி அடிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்னா பாருங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல பெரிய ஒரு உண்மைத்தனம் இருக்காது. நார்மலா நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜாலியா பாட்டு பாடுவோம், we are friends, we meet அப்னா அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் அழகா இருக்கும்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா இந்த சப்ஸ்டன்ஸ் வந்து நம்ம என்ன நினைக்கிறோம், இன்ஃபேக்ட் நிறைய யங்ஸ்டர்ஸ், டீனேஜர்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஆல்கஹால் எடுத்தா லிவர் பாதிக்கும், ஸ்மோக் பண்ணா லங்ஸ் பாதிக்கும், ட்ரக்ஸ் எடுத்தா ஒண்ணுமே ஆகாது போல இருக்கு டாக்டர் அப்படின்னு என்கிட்ட சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
அது பெரிய சைடு எஃபெக்ட் இல்ல, அந்த நிமிஷத்துல நல்லா இருக்கு, அப்புறம் பரவாயில்ல, I'm okay, என் வேலையை நான் நல்லா பாத்துட்டு இருக்கேன்.
ம்.
அப்படி கிடையாது. உங்களோட மூளை வந்து ஓட்ட ஓட்டையா போயிடும். You will have parts of your brain missing.
ம்.
Stroke வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாழ்க்கையே தொலைக்க கூடும். எத்தனையோ பேர் நமக்கு தெரிஞ்சு நம்ம பார்த்திருக்கோம். அதுல இருந்து அவங்கள மீட் எடுத்துட்டு வர்றதுக்கு எத்தனையோ ட்ரீட்மெண்ட்ஸ் இருந்தாலும் அவங்களோட பழைய வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கிறது ரொம்ப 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 ரேர். அப்ப உங்களோட எந்த part of the body affect ஆகுது?
ம்.
மூளை அஃபெக்ட் ஆகுது. அந்த மூளையை பாதுகாக்கணுமா இல்லையா?
ம்.
அது அஃபெக்ட் ஆகுறது உங்களுக்கே தெரியாது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தான் புரியும் நீங்க அப்நார்மலா மாறிட்டு வரீங்க அப்படிங்கிறது.
ம். இவருடைய அரெஸ்ட் இந்த விஷயம் இப்ப வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய குடும்பம், அவங்களுடைய ஒய்ஃபா இருக்கட்டும், அவங்க பசங்க, அவங்களோட சைக்காலஜிக்கலி இப்ப அவங்க மனநிலை எப்படி இருக்கும்?
எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அப்படிலாம் நிம்மதியா இருக்க முடியாது. ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். ஐயோ இப்படி ஆயிடுச்சே, இதுல இருந்து எப்படி மீண்டு வெளியில வர்றது அப்படிங்கிற மாதிரியான பதட்டம் கண்டிப்பா இருக்கும். அந்த சில்ட்ரன் வந்து ஸ்கூல்ல போய் அவங்க ஃப்ரெண்ட்ஸை ஃபேஸ் பண்றதா இருக்கட்டும், வைஃப் வந்து இந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றதா இருக்கட்டும், definitely it is very very difficult. And I think see, media also should not make it very dirty by திரும்ப திரும்ப அவரோட இமேஜஸை காட்டுற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் இன்னும் பண்ணக்கூடாது. They're trying to handle it as a family. ஏன்னா நான் வந்து 2-3 வீடியோ பார்த்தேன் where some people are talking about the wife also. அதெல்லாம் ரொம்ப தப்பு. ஒருத்தர் வந்து they're going through a difficult டைம்னா we have to give them the time to heal.
ம்.
அதுக்கு மேல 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 everything is not TRP, everything is not money, everything is not content.
yeah. And அவரோட பாடி லாங்குவேஜ் வந்து அந்த போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வண்டியில ஏத்தும் போது பாத்தீங்கன்னா கையை வந்து இப்படி வச்சுட்டு போச்சேன்ற மாதிரி ஒரு ஐயோ போச்சேன்ற மாதிரியான ஒரு பாடி லாங்குவேஜ் இருந்துச்சு. அண்ட் அவருமே சொல்லியிருக்காரு, என்னை வீட்டுக்கு அனுப்புங்க, என்னுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் சரியில்லை, என்னோட பையனை நான் போய் பாத்துக்கணும் அப்படின்னு. சோ இந்த விஷயங்கள் என்ன சொல்ல வருது? ஏதாவது சைக்காலஜிக்கலி அவர் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்காருன்னு இதை சொல்ல முடியுமா?
ஜென்ரலி இப்ப நான் சொன்ன மாதிரி இது ஒரு ஹர்ட் பிஹேவியரா இருக்கும் பட்சத்துல தான் மட்டும் மாட்டுவாருன்னு ஒருத்தர் எப்படி நினைப்பாரு இல்லையா? எல்லாருமே எல்லாருமே நிறைய பேர் இது யூஸ் பண்றாங்க.
ம்.
நீங்க வந்து அவரை பத்தின நியூஸ் எல்லாம் வரும்போது கீழே காமெண்ட்ஸ்ல கூட போய் பாருங்க, இவர் மட்டும் தான் யூஸ் பண்றாரு, அவர் யாருமே யூஸ் பண்ணலையா, ஏன் இவரை மட்டும் இவ்ளோ டார்கெட் பண்றீங்க, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வருது.
ம்.
இந்த கேள்விகள் அவர் மனசுக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா?
ம்.
Out of everybody why me அப்படிங்கிற கேள்வி வரும் இல்லையா?
ம். ம்.
இன்ஃபேக்ட் நம்மளுக்கு மேபி தெரியாம இருக்கலாம், இந்த பெரிய சர்க்கிள்ல யாரெல்லாம் எடுக்கிறாங்க, இந்த மாதிரி பேண்ட் ட்ரக்ஸ வந்து யார் எடுக்கிறாங்க, இல்லீகல் ட்ரக்ஸ யார் எடுக்கிறாங்க, நமக்கு வேணா தெரியாம இருக்கலாம். பட் அந்த சோசியல் சர்க்கிள்குள்ள இருக்கிறவங்களுக்கே கண்டிப்பா தெரியும்ல.
ம். ஏன்னா இப்போ 3 தடவை அவர் வந்து இந்த ட்ரக் கன்சியூம் அவர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து இப்படி 3வது தடவை 4வது தடவைன்னு ஒரு நபர்கிட்ட இந்த ட்ரக்ஸ் வாங்கணும்னு அவங்கள ரஷ் பண்ண வைக்கிறது என்ன காரணமா இருக்கும்?
இந்த ட்ரக்ஸ் நம்ம பிரெயின்ல எழுப்பக்கூடிய டோபமீன் ஃப்ளஷ், அதுதான் இதுக்கு காரணம். Do you understand?
ம்.
ஒரு வாட்டியில அப்படி நிறுத்த விடாது. இதெல்லாம் ட்ரக்ஸ். ஏன் இதை வந்து பேன் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு காரணத்துக்காக தான்.
ம்.
ஏன்னா அது ஒரு அளவில்லாமல் போகும், உங்க லைஃப் உங்க கண்ட்ரோல்ல இல்லாம போகும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். See, through Galatta I really want to tell this. நிறைய பேர் யோசிப்பாங்க, என்ன இவங்க சைக்காலஜிஸ்டா இருந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா பேசுற மாதிரி பேசுறாங்களே இப்படின்லாம் நினைக்கலாம். எங்களை பொறுத்த வரைக்கும் we are very very empathetic with our patients. அவங்க என்ன பொறுத்த வரைக்கும் if they are users or they've got caught in this situation without even using anyhow, அவங்களுக்கு சப்போர்ட் வேணும், மென்டல் ஹெல்த் சப்போர்ட் வேணும்.
ம்.
அந்த சப்போர்ட் கொடுக்கறது தான் ப்ரொஃபஷனல்ஸ் லைக் அஸ் எங்களோட வேலை. இப்ப எங்க கிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்ஸே ஒரு ஒருத்தரையும் நாங்க வந்து ஆராய்ஞ்சு அவர் நாங்க ஜட்ஜ்மெண்டலா பார்த்தா அவருக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. அவங்கள ஒரு பேஷண்டா பார்த்தா தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
ம்.
இந்த பிரச்சனையில இருந்து அவங்கள மீட்டு எடுத்துட்டு வர முடியும். அப்படித்தான் நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து வெளியில எடுத்துட்டு வந்திருக்கோம். அவரோட வாக்குமூலத்தின்படி அவர் யூஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இந்த யூசேஜ் அப்படிங்கறதுல இருந்தும் கண்டிப்பா அவரை வெளியில எடுத்துட்டு வரணும். அதுக்கான பிளான்ட் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பா கொடுக்கப்படணும். இந்த வீடியோ வந்து கிராமத்துல இருக்கிறவங்க பாக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க, உங்களோட ஊரு டிஸ்ட்ரிக்ட் ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல மென்டல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்னு இருக்கு. அந்த மென்டல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல சைக்கேட்ரிஸ்ட் இருக்காங்க, சைக்காலஜிஸ்ட் இருக்காங்க. எந்த விதமான சப்ஸ்டன்ஸ் அபியூஸுக்கும் அவங்க ட்ரெயின்டா இருக்காங்க, இதுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்காங்க. எங்க போறது தெரியல அப்படின்னு நினைக்காதீங்க.
ம்.
அங்க ட்ரீட்மெண்ட் குடுக்கறாங்க. எனக்கு பணம் இல்ல, நான் பெரிய பெரிய டி அடிக்ஷன் சென்டருக்குலாம் அனுப்ப முடியாது, இந்த மாதிரி அடிக்டா இருக்காங்க அப்படின்லாம் நினைக்க கூடாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜிஹெச் மென்டல் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல போய் தாராளமா ஹெல்ப் எடுத்துக்கலாம்.
ஸோ நாங்க இன்டர்வியூ கேட்டோன்னே எங்களுக்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி டாக்டர்.
தேங்க்யூமா, நன்றி.
60+ அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்க இந்தியாஸ் நம்பர் 1 ரெப்யூட்டட் கிளினிக்னா அது VK Hair and Skin Clinic தான்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.